Shanmathi அக்கா எடக்கு பண்ணியாலும்மா அக்காவுக்கு ஒரு உம்மா கொடுத்துரு போ.
ஷேன் அக்காக்கு ஒரு உம்மா கொடு.
நீ கடிச்சா இல்ல அக்காவை, அதான் அக்கா கோவப்பட்டா. அக்கா இப்போ அக்கா உனக்கு உம்மா தருவா பாரு. இப்போ வசுக்குட்டி இப்போ அழகா உம்மா தருவா.
வசு அக்காக்கு தங்கச்சிக்கு உம்மா கொடு. வசு
அக்கா தங்கச்சிக்கு உம்மா தருவா. நீ உம்மா கொடுத்துட்றியா?
அக்கா நீட்டு போட்டு
இது ட்ரெஸ்ஸா கிறுக்கு பையில. உம்மா கொடுத்துட்டா பாரு அக்கா அழகா. இல்லை நீ தூக்கி தூக்கி
தூக்கிறியா இப்போ?
ஏல ஓடு
தூக்கிட்டு தூக்க முடியலன்னு தூக்கி தூர போட்டுறியா?
அளவு அவன் சிரிப்பவர்.
இவன் நல்ல முள்ள இருக்கா, இல்லைன்னா இவன் இவன் அடிச்சிடுவா.
அப்படி தூக்க கூடாது. என்னம்மா உம்மா மட்டும் கொடு பாப்பா, ஒரு உம்மா. தங்கச்சி அக்கா உம்மா தரேன்னு சொல்லு. இல்ல உம்மா கூட லேட்டாகும் சார்.
தூக்கம் தான்.
இல்ல இது என்ன ட்ரெஸ்ஸு?
புதகிட்டு
புது எமி ஜாக்சன் மாதிரி ட்ரெஸ் பண்ணி
புதகிட்டு போட போறேன்.
அம்முட்டி நீ சூப்பர் ஸ்டாரா?
சட்டை போட போறேன்.
அம்முட்டி நீ லேடி சூப்பர் ஸ்டார் தானே?
சட்டை போட
ஏல நீ லேடி சூப்பர் ஸ்டார் தானே? ஆமா சொல்லு. கிறுக்கு வேலை
சட்டை போட போறேன்.
அப்ப சாவட்டா? சா
அப்படி சொல்லக்கூடாது.
இப்பதானே சாவண்ணா நீ.
அம்மா.